சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக விசுவாவசு வருஷம் ஆவணி மாத பலன்களை வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் பார்க்கிறதுக்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம். Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள்.
அனைவருக்கும் டாக்டர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆவணி மாதம். காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாவது ராசியான மிதுன ராசியில் எம்பெருமான் குரு பகவானும் சுக்கிர பகவானும் இருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க நாலாவது இடமான கர்க்கடகத்தில் புத பகவான் இருக்காங்க. அடுத்தது மாதம் பிறக்கிறது. இந்த மாதத்துக்கு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க சிம்ம மாதம் அப்படிம்போம். சிம்மத்திலேயே சூரிய பகவான் ஆட்சி பெற்றிருக்கார். கூட கேது பகவானும் அங்கேயே இருக்கார். காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடம் அப்படின்றது கன்னி. கன்னியில் செவ்வாய் இருக்கிறார். கடந்த காலகட்டங்களில் வக்ரம் ஆகியிருந்தவர் வக்ர நிவர்த்தி ஆகியிருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி பதினொன்றாம் வீடு கும்ப வீடு. இந்த கும்ப வீட்டில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கார். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க கடந்த ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கார். வக்ரம் அப்படின்னாக்க செயலற்ற நிலையில் இருக்கிறார். அப்போ இந்த காலகட்டங்களில் என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன நற்பலன்களை தருவாங்க?
விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதத்தினுடைய கிரக சாரங்களை இப்போ பார்க்க போகிறோம். அதாவது பொதுவாகவே மெதுவாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்லக்கூடிய மாத கிரகங்கள், அதாவது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன், இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை சொல்லுவோம். சூரியன் ஏற்கனவே ஆவணி மாதம்ன்றதுனால சிம்மத்தில் வந்துட்டார். இந்த மாதம் பார்த்தாலேயானால் செவ்வாய் இந்த மாதத்தினுடைய கடைசி, அதாவது பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் வந்து அவர் கன்னியா ராசியிலிருந்து அவர் வந்து துலா ராசிக்கு போகிறார். சரி, சுக்கிரன் எங்கே இருக்கார்? சுக்கிரன் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தாலேயானால் மிதுனத்தில் இருக்கார். மிதுனத்திலிருந்து முதல்ல ஒரு நாலே நாள் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு கடகத்துக்கு போகிறார். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் மாத கடைசி பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வந்து சுக்கிரன் வந்து கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போகிறார். புத பகவான் இந்த மாதம் ஆரம்பத்திலேயே உங்களுடைய ராசிக்கு, அதாவது நாலாம் இடத்துல, அதாவது பார்த்தாலேயானால் கடகத்தில் இருக்கார். கடகத்தில் இந்த மாதத்தில் ஆரம்பிக்கிறார். அவர் வந்து ஒரே வாரம் இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கே சிம்மத்துக்கு போயிடுறார். இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சிம்மத்துக்கு போகிறார். இந்த மாதம் மொத்தமே அவர் சிம்மத்தில் தான் இருக்கார். இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரகங்களின் மாத கிரகங்களினுடைய மாற்றங்கள். சரி, இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் இந்த மாற்றத்தில் வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மகரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி.
உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கார், வக்கரகதியில் இருக்கார், ராகுவோட சம்பந்தம். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா பேச்சில் ரொம்பவுமே ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா குருவின் பார்வை, தனகாரகன் தனஸ்தானத்தை பார்க்குறார், தனஸ்தான அதிபதியும் தனஸ்தானத்தில் இருக்கார். ஸோ இதை விட வேறு என்ன வேணும்? பணத்துக்கு பஞ்சமே இருக்காது, கவலையே பட தேவையில்லை. ஆனால் பேச்சில் ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. சரி, இந்த மாதம் அதாவது விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். பொதுவாகவே இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது பார்த்தாலேயானால் சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன், இந்த நான்கு கிரகங்களும் சொல்லுவோம். இந்த நான்கு கிரகங்களை பார்த்தீங்களேயானால் சூரியன் இந்த ராசிக்கு எட்டாம் அதிபதி, அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர் எட்டாம் இடத்துல போய் ஆட்சி பெற்று இருக்கார். ஒரு ஒரு வருஷமும் அப்படி தான் இருப்பார். இந்த வருஷம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோம்னா கேதுவோட சம்பந்தத்தில் இருக்கார். அதனால் எட்டாம் இடத்தில் ஆட்சி பெற்ற சூரியன் கேதுவோட சம்பந்தம். அரசாங்கம் சம்பந்தமாக சிறு சிறு தொல்லைகள் வரும். கவர்மெண்ட்லேருந்து ஏதாவது ஆர்டர்ஸ் வரணும்னா அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். கவர்மெண்ட்லேருந்து ஆர்டர்ஸ் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களா சிறு சிறு தடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயும் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் மொத்தம் இருக்கார், கடைசியில் ஒரு ரெண்டு நாளில் மாறுறார். ஆனால் இந்த மாதம் மொத்தமே வந்து பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்துல தான் இருக்கார். நல்ல ஒரு ஏற்றமான காலம். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும், இருந்தாலும் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா வேலை பார்த்தீங்களேனால் இவ்வளோ நாளாக கொஞ்சம் வந்து ஏழரை சனி, கடைசியில் பாத சனி போயின்னு இருக்கு. அதனால் கடன் பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து நிறைய இருந்துகிட்டே இருந்திருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இப்போ குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துலையும் விழுறதுனால சுப செலவுகள் வீட்டில் நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன், அதாவது அஞ்சாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகளுக்காக கொஞ்சம் நீங்கள் அதிகமாக செலவு பண்ண வேண்டிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர ஆறாம் அதிபதியும் ஏழாம் இடத்துல இருக்கார். இதனால் வந்து பார்த்தாலேயானால் எதிர்பாலினத்தவரோட சிறு சிறு சர்ச்சைகள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதை தவிர புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதுசாக லேண்டு, அதாவது பூமி, அதை தவிர ஃப்ளாட், அந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள், நிலம் சம்பந்தப்பட்ட பர்ச்சேஸ் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் சுக்கிரனுடைய மாற்றம் எந்த மாதிரி இருக்கும், புதனுடைய மாற்றம் எந்த மாதிரி இருக்கும் இந்த மாதத்தில் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. மகரம் அப்படின்னாலே அதிபதி சனி பகவான். ராசியாதிபதியான சனி பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு கூட இருக்கார். சும்மா இல்லை, சனி பகவான் வக்ரம் பெற்று இருக்கிறார். வக்ரம் அப்படின்றது செயலற்ற தன்மையில் இருக்கார். அப்போ யாரு கூடயும் வம்பு வழக்கு பிரச்சனைகள், கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத தன்மைகள் அத்தனையுமே கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள், அத்தனையுமே கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். அதில் தான் திருக்குறளில் சொல்லியிருக்கிறாங்க, யாகா வாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லியிருக்கப்பட்டு.
அப்போ எல்லாம் ஒரு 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 வேடிக்கையான இதை கூட பார்ப்போமே. கண் அப்படின்னா அது பார்க்குற காரியம் மட்டும்தான் செய்யும். காது அப்படின்னா அது கேட்குற காரியம் மட்டும்தான் செய்யும். நாசி அப்படின்னாக்க சுவாச வேலையை மட்டும்தான் செய்யும். இந்த வாய் தான் தேவையில்லாமல் வம்பு இழுக்கக்கூடிய காலகட்டம், தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய காலகட்டம். அதே போல் டாக்டர் சொல்லுவாங்க, சுகர் இருக்கிறவங்களா இருந்தால் ஸ்வீட் சாப்பிடாதீங்க அப்படிம்பாங்க, வாயை கட்டுங்க அப்படிம்பாங்க. வாயை கட்டலை அப்படின்னாக்க உடல் நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் தேவையற்ற ஆர்கியூமெண்ட் பண்ணினாலும் உடலுக்கும் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு தான் அந்த காலகட்டங்கள்லேயே சற்றேறக்குறைய ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே திருவள்ளுவர் சொல்லிட்டார், யாகா வாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல் இழுக்கப்பட்டு, சொல்லு கடுஞ்சொல் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பிரச்சனை உண்டு. அப்போ நம்ம இந்த காலகட்டங்களில் வாக்குஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கிறதுனால ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்கணுமா, எச்சரிக்கையாக இருக்கணும். சரி, அடுத்தது ஆறாம் இடத்தில் குரு பகவானும் சுக்கிர பகவானும். தனத்துக்கு கேட்டால், கடன் கேட்டால் கேட்ட இடத்துல கிடைக்கும். கடன் கே கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு திருப்பி அடைக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குமா? இருக்கும். ஏன் அப்படின்னாக்க அங்கே ஆறாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அதோடு இல்லாமல் வாக்கு தனம் குடும்பஸ்தானமான ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்போ தேவையான இடத்துல தேவையான நேரத்தில் தேவைக்கு அதிகமான பணமே கிடைக்கும். அதே போல் இந்த மகர ராசி என்பவர்கள் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுக்கு முயற்சி பண்ணினா கண்டிப்பாக வீட்டை விட்டு பிரிஞ்சு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதுக்காக? ஒன்று மேற்படிப்புக்காக, இல்லை தொழிலுக்காக. அப்போ இந்த காலகட்டம் மகர ராசி என்பவர்களுக்கு ஏற்றமான காலகட்டமாக ஏற்றமான காலகட்டமே. சரி, ஒரு சில பேருக்கு இந்த காலகட்டங்களில் நடக்கிற திசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சமோ சரியில்லை அப்படின்னு சொன்னாக்க கிடைக்கக்கூடிய பலனின் அளவு குறையும். அப்போ அந்த பலன் முழு பலன் கிடைக்கணும்னா எந்த கடவுள்கிட்ட சரணாகதி அடையணும்? இதை தவிர இந்த ஆவணி மாதம் பிறக்கக்கூடியது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நாள் முப்பத்தோரு நாளில் எந்தெந்த நாட்கள் புதிய முயற்சிகள் மற்றும் நீண்ட தூர பயணங்களை தவிர்க்கக்கூடிய நாள், அதாவது சந்திராஷ்டம தினங்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி ஐயா டாக்டர் சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக ரெண்டு பேருமே சொன்னீங்க ஐயா. இப்போது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை இன்னைக்கும், இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை, இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமையில் காலையில் வந்து ஒம்பது மணி ஐம்பத்தோரு நிமிஷம் வரைக்கும் இருக்கிறது. ஆக இந்த நாட்களில் வந்து அவசியம் தவிர்க்க வேண்டியது ஐயா சொன்னது மாதிரியா புதிய முயற்சிகள் எதுவும் எடுக்க வேண்டாம், வெளியூர் வெளிநாடு நீண்ட தூர பயணங்கள் எதுவும் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறத சொன்னாங்க. அதுகளை தவிர்க்கிறது வந்து மிக நல்லது. காரணம் என்னன்னு கேட்டால், உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தை வந்து சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ எட்டாம் இடத்துல இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு எட்டாம் இடத்துல சனி சஞ்சரிக்கிறார் உங்களுடைய ராசிக்கு அப்படின்னா சந்திராஷ்ட அதை வந்து அஷ்டமத்து சனின்னு சொல்லுவாங்க. இப்போ சந்திரன் சரிக்கிற சஞ்சரிக்கிறதுனால வந்து அதை சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்கிறோம். சனி சஞ்சரிக்கிற போது அஷ்டம சனி, சந்திரன் சஞ்சரிக்கிற போது சந்திராஷ்டமம். அப்போ இந்த எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிற போது அதனுடைய பலன்கள் வந்து நற்பலன்களாக இருக்காது. அப்போ நற்பலன்களாக இருக்காத போது சனி பகவான் தீய பலன்களை கொடுத்துட்றாரு. சந்திரன் என்ன பண்ணுவார்னு கேட்டால் உங்களுடைய மனசை கெடுத்துருவார். அந்த நேரத்துக்கு வந்து நீங்கள் செய்கிறதெல்லாம் சரிங்கிறது மாதிரியா உங்களுக்கு தோணும். ஆனால் அது வந்து தவறான முடிவாக எடுத்துருவீங்க. அந்த தவறான முடிவை எடுத்து தவறான செயல்களை செய்கிற போது அதனுடைய பின் விளைவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ பின் விளைவுகள் வந்து உடனே தெரியுமானா உடனே தெரியாது. அது ஆறு மாதமோ மூணு மாதமோ உங்களுடைய வேலைகளை பொறுத்து. அப்போ அந் அப்போ அது வந்து உங்களுக்கு அதனால் வந்து அந்த நாளில் செய்ததனுடைய விளைவு பின்னாடி வந்து உங்களுக்கு சிரமத்தை கொடுத்துரும். அப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு கடன் கொடுத்தீங்க, அந்த பணம் திருப்பியே வரல அப்படிங்கிற மாதிரியான்னு வச்சுக்கிறீங்க. அது வந்து புதுசாக அவர் இது வரைக்கும் வந்து வாங்கினதே இல்லை, இன்றைக்கி தான் அவருக்கு பணம் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த பணம் திருப்பியே வராது. அப்போ பின்னாடி கஷ்டம். அது வந்து எவ்வளவு நாள் சென்னு தெரியும், ஒரு மூணு மாதமோ ஆறு மாதமோ அவன் தரமாட்டான், அவன் ஆளே காணோம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அப்போ தான் தெரியும். அப்போ அதனால தான் அதுகளையெல்லாம் நாங்கள் செய்யக்கூடாது, அந்த நாட்களை தவிர்க்கிறது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதனால் அந்த நாட்களை வந்து தவிர்த்துக்கிறோங்க. உங்களுக்கு வந்து இப்போ ஏ ஏழரை நாட்டு சனி நடந்துட்டுருக்கிறது. அதில் அதுவும் வந்து உங்களுக்கு இருக்கிறதுனால நீங்கள் வந்து திருக்கொள்ளிக்காடு போய் சனிக்கிழமை அன்னைக்கு அங்கே இருக்கிற தே ஆலயத்தில் போய் வழிபட்டுட்டு தீபம் ஏற்றி வழிபடுங்க, அர்ச்சனை பண்ணி வழிபடுங்க. அங்கே இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கு தான தர்மங்கள் பண்ணுங்க. அது போக முதியோர்களாக இருக்கக்கூடியவர்கள், நொண்டி நொடமாக இருக்கக்கூடியவர்கள், அவங்களுக்கெல்லாம் வந்து வேணுங்கிற உபகரணங்கள் வாங்கி கொடுங்க. படிக்கிற குழந்தைகளுக்கு பாட புஸ்தகங்கள், அதுங்களுக்கு தேவையான பேனா பென்சில் அதெல்லாம் வாங்கி கொடுங்க. அதெல்லாம் வந்து பெரிய தான தர்மங்கள். அந்த மாதிரியான தான தர்மங்கள் பண்ணுற போது உங்களுக்கும் உங்களுடைய சந்ததிகளுக்கும் அது நற்பலனாக அமையும். உங்களுடைய சந்ததிங்கிறது இன்னும் ஐம்பது ஐம்பது அறுபது வருஷம் உங்களுடைய தலைமுறை வாழும். அப்போ அந்த தலைமுறைக்கே அது வேலை செய்யும். அப்போ த தர்மம் தலை காக்கும்னு சொல்லிட்டு போனது கண்டிப்பாக தலை காக்கும். அதாவது உங்களுடைய சந்ததிகளை நீங்கள் செய்த தர்மம் அவங்களுக்கு வழிகாமிக்கும். அதனால் தான தர்மங்களை எல்லாம் பண்ணுங்க. கண்டிப்பாக நல்ல விதமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. மகர ராசி மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏழரை சனியினுடைய பாதசனி போயின்னு இருக்கு. ராசிநாதனே ரெண்டாம் இடத்துல இருக்கிறது. பேச்சில் கட்டுப்பாடு தேவை. ஐயா சொன்ன மாதிரி குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் இருக்கும். பணவரவில் பஞ்சம் இருக்காது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சென்று வரக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். புதிய வேலை கிடைக்கும். வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் கன்சர்னில் வந்து ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அதீதமான முதலீடுகள் தேவையில்லை. அரசாங்கத்தின் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தாயின் உடல்நிலையில் ஏற்றம் இருக்கும். தந்தை உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த மகர ராசிக்காரர்கள் ஏழரை சனி போயின்னு இருக்கிறதுனால இந்த மாதம், அதாவது விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் எண்பத்தி ஐந்து விழுக்காடுகள் ஒரு நல்ல ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக மலரும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.